டிரைவர் வந்து ஆமாங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வந்து சரண்டராரு. அப்ப என்ன ஆகும்? எந்த ஒரு யாருமே இதுல கேள்விகள் எழுப்பல, இது வந்து ஒரு சஸ்பீஷியஸ் டெத்னு யாருமே சொல்லல அப்படின்னா ஓகேங்க இது ஆக்சிடென்ட்னு க்ளோஸ் பண்ணப்படும். பட் இங்க என்ன நடக்குது அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் மேல எனக்கு சந்தேகம் இருக்குன்றாங்க. ஆப்வியஸா போலீஸ் என்ன கேட்பாங்க, சந்தேகம் இருக்குன்னு நீங்க வெறும் வாயில சொன்னா நாங்க எப்படிங்க ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அங்க மரியம் அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிப்பர் லாரி நான் தான் ஓட்டிட்டு வந்து முருகானந்தம்னு ஒருத்தர் வந்து சரண்டர் ஆறாரு அப்படின்னும் போது, சரி என்ன நடக்குதுங்க, இவர் தான் சரண்டர் ஆயிட்டாரு, அப்ப இவர் என்ன அப்படின்னு யோசிச்சோம் அந்த இடத்துல. தான் இன்னும் நமக்கு நிறைய அதிர்ச்சியூட்டும் தகவல் வருது. எங்க அந்த ஆக்சிடென்ட் நடந்ததா சொல்லப்படுதோ அந்த இடத்துக்கு போகும்போது அங்க இருக்க சிசிடிவி பாக்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும்போது தான் இன்னும் அதிர்ச்சியான ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, முருகானந்தமும் அந்த வண்டியை ஓட்டல, காசிநாதனும் அந்த வண்டியை ஓட்டல. நீதித்துறையை நம்பி சட்ட ரீதியான போராட்டங்கள் நடத்திட்டு தான் இருக்கேன்னாரு. அவர் கடைசியா இன்னொன்னு சொல்லியிருப்பாரு, கடைசியா மக்களோட மக்களா நான் வீதியில இறங்கி தான் போராடணும் போல அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவர் சொன்னதா நம்ம வீடியோ பார்த்திருப்போம். இந்த இடத்துல ஒரு நாள் டிஎம்கேன்றதுனால கேட்டதை செஞ்சு கொடுத்துருப்பாங்களா, இல்ல வந்துட்டு அவர் பிரசன்ட் பார்ட்டியா இருந்திருந்தா ஒருவேளை அவரு வாய மூடிட்டு இருந்திருப்பாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் அந்த இடத்துல ரைஸ் ஆகுது. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒருவேளை இவங்க வந்து பிரசன்ட் பார்ட்டியோட ஆட்கள்னு ப்ரூவ் பண்ணப்பட்டா.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
புதுக்கோட்டையில் jagabar ali அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர், அதிமுகவை சேர்ந்தவர், கனிம வள கொள்ளைக்கு எதிராக போய் ஒரு தொடர்ந்து போராடக்கூடியவராக இருந்திருக்கிறாரு. மாவட்ட ஆட்சியர் போய் ஒரு புகார் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. 17ஆம் தேதி அவர் வந்து ஒரு மக்களை திரட்டி போராட்டம் செய்வார் அப்படிங்கிற இடத்துல இப்போ அவர் வந்து இந்த தொழுகை முடிச்சுட்டு வரும்போது சாலை விபத்துக்கு ஆளாக்கப்படுறாரு. உறவினர்கள் இந்த இறப்புல வந்து சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற கேள்விகளை எழுப்புறாங்க.
ஆமா,
இது இந்த வழக்குடைய பின்னணி என்ன? ஏன்னா இந்த வழக்கு இப்போ காவல்துறையிட்டையும் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்குது. இந்த வழக்குடைய பின்னணி என்ன?
இந்த வழக்கு பார்த்தோம் அப்படின்னா சொன்ன மாதிரி முதல்ல இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு கருதப்பட்ட ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டது. வந்தாருங்க, தொழுகை முடிச்சுட்டு வந்தாரு, டிப்பர் லாரி அடிச்சு அவர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல முதல்ல பார்க்கப்பட்ட கேஸ் தான். இப்போ எப்படின்னா டோட்டலா டைவர்ட் ஆகி மர்டர் செக்ஷன் போடுற அளவுக்கு வந்திருக்கு. அதான் 2 பிஎன்எஸ் செக்ஷன் இதுல போட்டிருக்காங்க. Section 103 and section 61 clause 2 criminal conspiracy போட்டிருக்காங்க. கிரிமினல் கான்ஸ்பரசிக்கு மினிமம் 10 வருஷம். இது நமக்கு மர்டருக்கு தெரியும், இம்ப்ரெசன்மெண்ட் ஒரு டெத் பெனால்ட்டி அந்த விஷயம். சரிங்க, ஏங்க கிரிமினல் கான்ஸ்பரசி போட்டாங்க இதுல அப்படின்னா, கூட்டு சதி, கூட்டா சேர்ந்து ஒரு சதி செயல் செய்யற ஒரு விஷயம், அது ஒருத்தரோட உயிரையே எங்க காவு வாங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் விஷயம். சரி, இப்போ நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகலாம், சரி ஆக்சிடென்ட்ன்றாங்க, கூட்டு சதிங்கிறாங்க, அப்படி என்னதாங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இது இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்க கனிம வள கொள்ளைக்கு, அதாவது அந்த கற்களை வெட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வருஷக்கணக்கா போராடுற ஒரு பர்சன். நீங்க சொன்ன மாதிரி ஒரு social activist, ex councillor of ADMK. அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்க ஒரு பெரிய அமெச்சூர் கபடி அணியோட தலைவர் கூட இவர். இவ்வளோ பொலிட்டிக்கலா ஒரு ஃபேம் உள்ள இன்ஃப்ளூயன்ஸ்டான ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டா அவர் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காரு. அவரோட வீடியோஸ் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஆக்சுவலி யூடியூப்ஸ்ல எல்லாமே பார்த்திருப்போம். அவருமே சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருப்பார். இந்த மாதிரி நான் தொடர்ந்து வருடங்களா போராடிட்டு இருக்கேன் கனிம வள கொள்ளைக்கு எதிராக, சீக்கிரம் இதன் பேரில் நடவடிக்கை எடுக்கணும், நான் வந்து நீதித்துறையை நம்பி சட்ட ரீதியான போராட்டங்களை நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் இதுல ஆக்ஷன் எடுத்தே ஆகணும், எடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல அந்த கற்கள் எல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டுட்டு வெறும் நிலமாதான் அந்த இடத்துல இருக்குன்ற ஒரு விஷயத்த அவர் பேசியிருப்பார். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம், ஆக்சிடென்ட் ஆகுது, எல்லாமே ஆகுது.
ம்.
ஆஸ் யூஷுவல் என்ன ஆகும், ஆக்சிடென்ட் அந்த டிப்பர் லாரியோட இது டிரைவர் வந்து ஆமாங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வந்து சரண்டாரு. அப்ப என்ன ஆகும், எந்த ஒரு யாருமே இதுல கேள்விகள் எழுப்பல, இது வந்து ஒரு சஸ்பீஷியஸ் டெத்னு யாருமே சொல்லல அப்படின்னா ஓகேங்க இது ஆக்சிடென்ட்னு க்ளோஸ் பண்ணப்படும், எஃப்ஐஆர் போடப்படும் for insurance and other things. Okay, but இங்க என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது jagabar ali 58 வயசு அவர், அவரோட மனைவி மரியம் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க இந்த இடத்துல.
ம்.
இவர் இறந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறாங்க, இறந்து இவர் வந்து போஸ்ட்மார்ட்டம்காக ஒரு விஷயம் ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கும் போது அவங்க சொல்றாங்க, இல்ல இந்த விஷயம் வந்துட்டு திட்டமிட்ட கொலை, இது வந்து அவர் ஆக்சிடென்ட்ல நேச்சுரலா ஒரு விஷயம் நடக்கலன்னு அவங்க மறுக்கிறாங்க.
ம்.
மறுத்துட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் என்ன கம்ப்ளைண்ட் அந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா, எனக்கு இருவர் மீது எனக்கு வந்து சந்தேகம் இருக்கு. இதுல வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இருவர் மீது சந்தேகம் இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. சரி, யாருங்க அந்த இருவர் மீது அப்படின்னு பார்த்தா, இந்த பேர் வந்து முதல்ல இருந்தே அடிபட்டு இருந்தது இந்த ரெண்டு பேர் பேர், அதாவது RR groups அப்படிங்கிற ஒருத்தவங்க.
ம்.
அதாவது அவங்க எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னா, துளையானூர் வளையன் வயல் அப்படின்ற ஊரை சார்ந்த RR groups.
ம். ம்.
RR groups again mine ஒரு பிசினஸ் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ராசு ராமையா அப்படின்ற ரெண்டு பேர், 54 55 வயசு இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ரெண்டு பேர் மேல எனக்கு சந்தேகம் இருக்குன்றாங்க. ஆப்வியஸா போலீஸ் என்ன கேட்பாங்க, சந்தேகம் இருக்குன்னு நீங்க வெறும் வாயில சொன்னா நாங்க எப்படிங்க ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அங்க மரியம் அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் கணவர் அடிக்கடி என்கிட்ட சொன்ன விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி நீ இந்த விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காரு, எங்களால எதிர்த்துலாம் நீ போராடிட்டு இருக்கக்கூடாது, அப்படி ஏதாவது நீ பண்ண அப்படின்னா உன்னை கொலை பண்ணிட்டு அதை நாங்க ஆக்சிடென்ட்னு மாத்தி நேச்சுரல் டெத்தா நாங்க முடிச்சிருவோம், கேஸையே க்ளோஸ் பண்ணிடுவோம்னு என் கணவரை அடிக்கடி அவங்க மிரட்டி இருக்காங்க அப்படின்னு எங்கிட்டயே அவர் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. நீ இவங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க.
ம்.
அப்போ கண்டிப்பா ஃபேமிலியில ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க, சஸ்பீஷியஸா இருக்கு அப்படின்னும் போது போலீஸ் அது வரைக்கும் அது ஒரு ஆக்சிடென்ட்னு க்ளோஸ் பண்ணப்பட வேண்டிய ஒரு கம்ப்ளைண்ட் கூட இல்ல, ஒரு கேஸ் என்ன ஆகுதுன்னா, க்ளோஸ் பண்ணப்பட வேண்டிய ஒரு கேஸ் என்னவாகுதுன்னா ஒரு வேற ஒரு டைமென்ஷன் எடுத்து ஒரு கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் பண்ணப்படுது அந்த இடத்துல.
ம்.
ஓகே, ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு போலீஸ் அந்த இடத்துல இருந்து அவங்க இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் ஆகிறாங்க.
ம்.
சரி ஓகேங்க, இவங்க சஸ்பீஷியஸ்ன்னு சொல்றாங்க.
சரி, என்ன ஆச்சு? மினி டிப்பர் லாரி நான் தான் ஓட்டிட்டு வந்தேன், முருகானந்தம்னு ஒருத்தர் வந்து சரண்டர் ஆறாரு அப்படின்னும் போது, சரி என்ன நடக்குதுங்க, இவர் தான் சரண்டர் ஆயிட்டாரு, அப்ப இவர் என்ன அப்படின்னு யோசிச்சோம் அந்த இடத்துல. தான் இன்னும் நமக்கு நிறைய அதிர்ச்சியூட்டும் தகவல் வருது. ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன், கூட்டு சதி கிரிமினல் கான்ஸ்பைரசின்னு ஒரு செக்ஷன் சொன்னேன், 61 கிளாஸ் 2 சொன்னேன். அதுக்கான விளக்கம் இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முருகானந்தம் அப்படிங்கிறவர் தான் இந்த 407 ரகமுள்ள டிப்பர் லாரியோட உரிமையாளர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ராமநாதபுரத்துல இருந்து காசிநாதன் அப்படிங்கிற ஒருத்தரை ஹையர் பண்றாரு இந்த டிப்பர் லாரி ஓட்டுறதுக்காக. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. முருகானந்தமே அவர் வாயால உளறிடுறாரு. ஃபர்ஸ்ட் உளரும் போது ஃபர்ஸ்ட் இப்ப நான் சொன்ன இந்த 4 செக்ஷன்ஸும் இந்த 4 பேர் மேல போடப்படுது. இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. Rasu Ramaiah, proprietors of RR groups, Muruganandam tipper lorry owner, Kasinathan அந்த டிப்பர் லாரியை ஓட்ட ஹையர் பண்ணப்பட்டதா சொன்ன பர்சன், 4 பேரையும் இந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சரி ஓகேங்க, அரெஸ்ட் பண்ணியாச்சு, எஃப்ஐஆர் போட்டுச்சு, இதோட முடிஞ்சுதான்னு கேட்டா இல்லவே இல்லை. போலீஸ் அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, என்னென்ன எவிடன்ஸ் கிடைக்கும்னு கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இப்போ இங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் சொன்னது ஒண்ணு, இவர் முன்னாடி போட்ட வீடியோஸ் ஒண்ணு, ஓகே, மூணாவது முருகானந்தம் ஒரு வாயால உளர்ன விஷயம் ஒண்ணு. சரி, வேற என்ன எவிடன்ஸ் இருக்கு ஸ்ட்ராங் பண்ணன்னு கிடைக்கும் போது தான் போலீஸ் அந்த ஃபீல்டுக்கு போறாங்க. எங்க அந்த ஆக்சிடென்ட் நடந்தா சொல்லப்படுதோ அந்த இடத்துக்கு போகும்போது அங்க இருக்க சிசிடிவி பாக்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும்போது தான் இன்னும் அதிர்ச்சியான ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, முருகானந்தமும் அந்த வண்டியை ஓட்டல, காசிநாதனும் அந்த வண்டியை ஓட்டல, தினேஷ்குமார், அதாவது ராசுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அவரோட பையன் 25 வயசு, அவர் தான் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்திருக்காரு. இந்த வண்டியை ஓட்டிட்டு ஆக்சிடென்ட் பண்ண அப்புறம் அவரை பிக்கப் பண்ண வந்தவர் தான் இந்த முருகானந்தம். ஸோ அஞ்சாவதா ஒரு ஆள் தினேஷ்குமாரி உள்ள இன்க்ளூட் பண்ணி இப்போ 5 பேர் மேல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு இந்த விஷயத்துல. இப்போ ஒரு பக்கம் நம்ம இன்னொரு பக்கம் சொன்னோம், இவர் வந்து சட்ட ரீதியா போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காரு, நீதித்துறையை நம்பி நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்றத, அதுவும் இவர் சைட் பை சைட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஏன்னா எங்கேயுமே ஒரு இடத்துல கூட இவர் வந்து சட்டம் தோத்துருச்சு, எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு இவர் சூசைட் கமிட் பண்ணிக்கல. ரொம்ப தைரியமா நின்று சட்டத்தை நம்பி போராட்டம் நடத்துறன்ற ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா யூஸ்வலா எப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபார்மேட் அப்படின்னா, எல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்போ கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் எல்லாருக்கிட்டையும் நம்ம பெட்டிஷன் போட்டுட்டே இருப்போம். அது ஒரு கட்டத்துக்கு மேல ஒர்க் ஆகலன்னும் போது அது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்து முடிச்சுட்டு ரிட்டாவோ டைரக்ஷனாவோ நம்ம வந்து கோர்ட்டுக்கு போவோம். அந்த மாதிரி விஷயங்களை இவர் ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு இந்த கேஸ்ல.
இல்லை, அதான் அவர் மணல் கொள்ளை, அந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியார் அப்படின்னு தான் வருது. ஒரு செய்தி என்ன வருது, அவர் அங்கே தான் வேலை பார்த்தவர் அப்படின்ற செய்திகளும் வெளியே வருது. என்ன நடக்குது அந்த கனிம வள குவாரியில், எதுக்கு எதிராக இவர் போராடினாரு?
ஏன்னா கனிம வள அதுதான் சொன்ன மாதிரி அந்த கற்கள்ன்றதை வந்துட்டு அந்த வளத்தை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டா அது இந்த பூமியோட இயற்கையான ஒரு விஷயமே அந்த இடத்துல மாறி போயிடும். ஏன்னா social activist எல்லாம் பண்ற விஷயம் அதுதான். சொசைட்டிக்கு அகேன்ஸ்டா ஒரு விஷயம் நடக்குதுன்னும் போது அதுக்கு உள்ள இறங்கி போராடுற பர்சன்ஸ் அவங்க தான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு காமனா சொல்லலாம், ஒரு காமன் பீப்புள்லாம் இன்னைக்கு ரோட்ல யாருக்கு என்ன நடந்தாலும் போய் தண்ணி கொடுக்க கூட யாரும் ரெடியா இல்லை. ஐயோ நம்ம மேல வந்துருமா, நம்மளை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்களா அப்படின்ற காலகட்டத்தை தாண்டி ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டா தான் குடும்பத்தையும் மறந்து சொசைட்டிக்காக வந்து ஒர்க் பண்ற ஒரு பர்சனுக்கு வந்து கண்டிப்பா ரொம்ப தைரியங்கள் வேணும். அதுவும் இவர் வந்து ஒரு நார்மல் social activist கிடையாது. சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்க ஒரு பர்சன், ஃபேம் இருக்க ஒரு பர்சன், எல்லாமே ஒரு பர்சன். இப்படிப்பட்ட ஒரு பர்சனே கன்சர்ன் அத்தாரிட்டிஸ்க்கு போய் பெட்டிஷன் கொடுத்து ஒர்க் ஆகலன்றது தான் இங்க பெரிய வந்துட்டு கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயம்.
இப்போ jagabar ali வந்து அதிமுகவை சேர்ந்தவர். இப்போ அந்த ராசு ராமையா அப்படிங்கிற ஒரு அவங்க ரெண்டு பேருக்குமான உறவு என்ன? அவங்க ஏதாவது அரசியல் பின்னணி கொண்டவங்களா?
இது வரைக்கும் நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாவோ இல்ல ஒரு கன்ஃபர்மேஷனாவோ இவங்களுக்கு அரசியல் பின்புலம் இருக்குன்ற எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் வரல. மேபி அது இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல அப்படி ஏதாவது இருந்தா வெளியே வரதுக்கான சான்சஸ் நமக்கு இருக்கு.
ம்.
இவங்க ப்ரொப்ரைட்டர் ஆஃப் RR groups அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தான் இது வரைக்கும் வந்து நமக்கு தகவலா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆல்ரெடி இவர் எல்லா அத்தாரிட்டிஸ்க்கும் பெட்டிஷன் கொடுத்திருப்பாரு. ஆட்சியர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மற்ற அரசு அலுவலர்கள், இவங்க ஏன் ப்ராப்பரா ரிப்ளை பண்ணல, ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு ஆல்ரெடி உங்க கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்லி தான் ஆகணும் ஒரு பக்கம். ரெண்டாவது, சான்சஸ் நிறையவே இருக்கு போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள இவங்க எல்லாரையும் இப்ப கொண்டு வர்றதுக்கு. ஏங்க அவர் பெட்டிஷன் கொடுத்தப்ப நீங்க ஏங்க ஆக்ஷன் எடுக்கல, ஏங்க பண்ணல அப்படின்னு எல்லாருமே உள்ள கொண்டு வரும்போது தான் நமக்கு இது என்ன காஸ்க்காக நடந்தது, கொலை பண்ற அளவுக்கு அப்படி அங்க உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே நமக்கு தெரியும்.
இப்போ இன்னொரு ஒரு செய்தி என்ன வருதுன்னா, 17ஆம் தேதி, அதாவது 13ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர்கிட்ட அவர் வந்து மனு தராரு. 17ஆம் தேதி ஏதோ ஆர்ப்பாட்டங்கள் செய்யறதாவோ ஆர்ப்பாட்டம் செய்ய திட்டமிட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. அல்லது 17ஆம் தேதி ஏதோ ஆஜராக போறார் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்து ரெண்டுத்துல எது உண்மை? என்ன அது?
இல்ல, ஆஜருன்றதை தாண்டி அது கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் யூஸ்வலா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் தான்.
கோர்ட்ல வழக்கு இருக்குதா?
அவர் அதான் சொன்ன நீதித்துறையா நான் போராடிட்டு இருக்கேன், கோர்ட்ல போயிட்டு இருக்கேன். அதுவும் நமக்கு வந்து இவர் இது கீழே இது ஃபைல் பண்ணிருக்காரு, இது ஃபைல் பண்ணிருக்காருன்ற கன்ஃபர்மேஷன் நமக்கு இந்த இடத்துல கிடையாது. அவரு சொன்ன வீடியோவிலே நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா, நான் நீதித்துறையை நம்பி சட்ட ரீதியான போராட்டங்கள் நடத்திட்டு தான் இருக்கேன்னாரு.
ம்.
அவர் கடைசியா இன்னொன்னு சொல்லியிருப்பாரு, கடைசியா மக்களோட மக்களா நான் வீதியில இறங்கி தான் போராடணும் போல அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவர் சொன்னதா நம்ம வீடியோ பார்த்திருப்போம் இந்த இடத்துல.
ம்.
சோ இவர் எங்க மக்களை திரட்டிட போறாரு, மாஸ் ஒரு கிரௌடு காமிச்சிட்டாருன்னா நமக்கு எல்லாரும் அகேன்ஸ்டா திரும்பிடுவாங்கன்ற ஒரு நோக்கத்திலயும் இது பண்ணப்பட்டிருக்கலாம்.
ஒருவேளை அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த ராசு ராமையா இப்போ இவங்க வந்து ஒரு ஒரு திமுகவா இருக்கிறாங்க, ஒருவேளை ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கிறாங்க, இவர் அதிமுகவா இருக்கும்போது இது வந்து ஒரு அரசியல் கொலையாக பார்க்கறதுக்கான முகாந்திரங்கள் இதுல இருக்கா?
இது நம்ம அதான் இப்போ எப்பவுமே எப்படி ஆகும்னா, பிரசன்ட் பார்ட்டி வர்சஸ் ஆப்போனன்ட் பார்ட்டின்னு தான் எல்லா இடத்துலையும் நமக்கு போகும், கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகும். இப்போ இதுலயுமே நிறைய கொஸ்டின்ஸ் எப்படி ரைஸ் ஆகுது அப்படின்னா, ஒருவேளை ஒரு ஏடிஎம்கேன்றதுனால அகேன்ஸ்டா இருந்தாங்களா, ஒருவேளை டிஎம்கேன்றதுனால கேட்டதை செஞ்சு கொடுத்துருப்பாங்களா, இல்ல வந்துட்டு அவர் பிரசன்ட் பார்ட்டியா இருந்திருந்தா ஒருவேளை அவரு வாய மூடிட்டு இருந்திருப்பாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் அந்த இடத்துல ரைஸ் ஆகுது. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒருவேளை இவங்க வந்து பிரசன்ட் பார்ட்டியோட ஆட்கள்னு ப்ரூவ் பண்ணப்பட்டால் அரசியல் கொலையா இருக்குமான்னு கேட்டா அது எப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல கன்ஃபர்மேஷனா இப்ப சொல்ல முடியாது. அவங்களோட பிசினஸ் அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அவங்க நேம் அவங்க ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்ற ஃபுல் அண்ட் ஃபுல் பர்சனல் வெஞ்சன்ஸ்ல பண்ணப்பட்ட ஒரு கொலையா தான் இது வரைக்கும் இது பார்க்கப்படுது.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.